சொல்லுங்க, கர்த்தர் என்னை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். கர்த்தர் உங்க எல்லோரையும் உள்ளங்கையில் வைத்திருக்கிறார். குடும்பமாய் உள்ளங்கையில் வைத்திருக்கிறார். அவர் சூப்பரா நடத்துவார். அந்த பிப்ரவரி அவர் உங்களை உள்ளங்கையில் வச்சு தாங்குவார். கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. அவர் உள்ளங்கையில் வச்சு தாங்குவார். சொல்லுங்க, கர்த்தர் இந்த பிப்ரவரியில இருந்து வாழ்நாள் முழுவதும் என்னை உள்ளங்கையில வச்சு தாங்குறதை நான் ஃபீல் பண்ணுவேன். கர்த்தர் ஆமா உங்களை உள்ளங்கையில வச்சு தாங்குறதை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இந்த பிப்ரவரி மாசம் ஃபீல் பண்ணுவீங்க. ஆமென். அடுத்து கர்த்தர் என்னோடு சொன்ன வார்த்தை, திருப்தியாய் கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். உச்சிதமான கோதுமையினால் கன்மலை தேனினால் திருப்தி அடை செய்வார். அதுல என்ன அப்படின்னா, நீங்க என்னோட கர்த்தர் சொன்னது, ஆ நீங்க இந்த பெஸ்டான சாப்பாடு சாப்பிடுவீங்க. கையை தட்டி ஆமேன் ஆமேன். அதுல ஃபர்ஸ்ட் பெஸ்ட்டு தான் கம்யூனியன். எடுத்துருவோமா? ஆமீன். நீங்க பெஸ்டான சாப்பாடு சாப்பிடுவீங்க. அதுக்கு அடையாளம் தான் இந்த உணவை போல இதுதான் மெய்யான போஜனம், பரலோகத்தில் இருந்து வந்த. சொல்லுங்க, இந்த மெய்யான போஜனத்தையே ஏசப்பா இன்னைக்கு என் கையில தந்திருக்கிறார்னா, இந்த உலகத்துல எவ்வளவு டேஸ்டான பெஸ்டியான சாப்பாடு நான் சாப்பிடுவேன். என்னை அப்படி அப்பா திருப்தி ஆக்குவார். தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் எனக்காக அவரை தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? சொல்லுங்க, நான் திருப்தியா வாழ்வேன். இந்த பிப்ரவரியில இருந்து ஆமேன் நீங்க திருப்தியா வாழ்வீங்க. ஆமேன். அப்பா உங்களை திருப்திப்படுத்துவார். விசுவாசத்தோடு புசித்து பானம் பண்ணுவோம். கர்த்தர் சொல்ற வார்த்தை, நிறைய பேர் ஆவிக்குரிய உணவு இல்லாம இருப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? அவங்க நிறைய தேவனுடைய வார்த்தையை கேட்கணும்னு வாஞ்சியோடு இருப்பாங்க. அங்க பிரசங்கமே இருக்காது. ஆமா, கர்த்தர் சொல்றார், உங்களை எல்லா உணவும் தந்து திருப்தியாக்குவார். ஆவிக்குரிய உணவு மன்னா எல்லாத்தையும் கொடுத்து உங்களை திருப்தியாக்குவார். அப்படியே பிளஸ் பண்றேன். நல்ல பெஸ்டான ஃபுட்டு நீங்க சாப்பிடுவீங்க. பழங்கள், உயர்ந்த பழங்கள், திராட்சை பழம், மாதுளம் பழம்லாம் வாங்க முடியாது. இரநூத்தி எண்பது ரூபா கிலோ சொல்றா இல்லையா? கர்த்தர் ஸ்பெசிஃபிக்காக சொன்னார், எவ்வளோ ஹை ரேட்டு ஃப்ரூட்டாக இருந்தாலும் அது உங்களுக்கு நலன் தரும்னா, அது சத்தான உணவுனா, கர்த்தர் அதை வாங்குற அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரத்தை கட்டளையிட்டிருக்கிறார். கையை தட்டி அதை வாங்குவீங்க நீங்க இயேசுவின் நாமத்தினால. இப்ப கா கிலோ வாங்குவீங்க, டெஸ்ட் பண்ணுவீங்க, அந்த அளவு தான் உங்க பொருளாதாரம் இருக்கும். இயேசுவின் நாமத்தினால சொல்றேன். கிலோ கணக்குல வாங்குவீங்க சார், எழுதி வச்சுக்கோங்க. கர்த்தர் என்கிட்ட சொன்னதை நான் சொல்றேன். ஆமேன். கொரோனா டைம்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து, நான் சொன்னேன் இல்லையா, நாங்க காசை பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருக்கிறேன். ஒருத்தர் வந்தாரு சார், அந்தந்த ஃப்ரூட்ஸ் இந்தந்த ஃப்ரூட்ஸ்ன்னு எல்லாம் ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கி கார் பூரா நிரப்பிட்டு வண்டி எடுத்துட்டு போயிட்டார் சார். இங்க இருக்கிறவனுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆம், தேவன் உங்க தேவைகளை எப்படி சந்திப்பார். நீங்க தேவையானதை எந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடணும்னு ஏங்கிட்டு இருக்கீங்களோ, எந்த சத்தான உணவு சாப்பிட முடியலன்னு கவலைப்பட்டு இருக்கீங்களோ, இயேசு நாமத்துல எழுதி தரேன். இந்த மாசம் தேவன் அப்படி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு வாங்குறதுக்கு அந்த இருதயம் இல்லைன்னா கூட உங்களுக்கு கிஃப்டா வரும். இந்த ஆசீர்வாதத்தை உங்க மேல பேசி அப்படியே முடிக்கிறேன். கண்களை மூடி, நல்ல தகப்பனே, இந்த நல்ல மாதத்திற்காக ஸ்தோத்திரம், நல்ல துவக்கத்திற்காக நன்றி அப்பா. உங்க வார்த்தைகள் அப்படியே எங்க வாழ்க்கையில நிறைவேறுகிறதுக்காக ஸ்தோத்திரம். நீங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் எங்க வாழ்க்கையில வந்து பலிப்பதற்காய் நன்றி. சாட்சி சொல்லணும், கட்டாயம் நடக்கும், கட்டாயம் நடக்கும். சொல்லுங்க, கட்டாயம் நடக்கும். அப்படி ஒரு திருப்தியான வாழ்க்கை இந்த மாதத்திலிருந்து நான் காண்பேன். என் வாழ்க்கை அப்படி மாறும். இந்த வாழ்க்கை அப்படியே உங்க வாழ்க்கையாவே மாறிடும். இன்னைக்கு பேசப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லுங்க, இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்தம் அல்ல, மாதத்துல நடக்கிறதல்ல, என் வாழ்நாள் முழுவதும் என் வாழ்க்கையாகவே மாறும். கர்த்தர் அப்படி மாற்றுவார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கரங்களை தட்டி, நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. நீங்க உங்க பிள்ளைங்க மேல பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். சில காரியங்களை உணர்த்தியிருப்பார், நமக்கு கொடுக்கறத உணர்த்தி பேசியிருப்பார். அதெல்லாம் நமக்கு பிரயோஜனமானது. ஓகே, மனதார ஆசீர்வதிக்கிறேன். அப்போ அப்படியே எங்களை ஆசீர்வதித்து வைத்துக்கிறக்க நன்றி. உங்க நாமம் பெரிதாய் மகிமையிடுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். சகல துதிகர மகிமையெல்லாம் அப்போ ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் பணிந்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். கிறிஸ்தவ.